Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பர்த்டே பார்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது அம்மா வீட்டில் தம்பியோ செகண்டு பொண்ணு தான் இது ஃபஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறோம். இது வந்து ஏப்ரல் 1 அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. 2 மாதம் ஆகிடுச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. விட்டால் இன்னும் அடுத்த பர்த்டே வந்துடும் போல இருக்குது, அவ்வளோ லேட் ஆகிடுச்சு. நான் மறந்தே மறந்துட்டேன் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு. வீடியோ மட்டும் எடுத்தேன், ஆனால் போஸ்ட் பண்ண முடியல. இப்போ எல்லாருமே ரெடி ஆகிடுச்சு. ஒரு சடனாக வந்து பிளான் பண்ணது தான் இது, பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டும் கூப்பிட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரே ஒரு நாளே வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து பண்ணியாச்சு. கேக்கும் வந்து சூப்பராக வந்து கட் பண்ணியாச்சு. அனு வந்து இந்த கேக் கட் பண்ணும்போது அழுதுருவாங்களோ, கோஆப்ரேட் பண்ணுவாங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் எந்த ஒரு அழுவும் இல்லை, சூப்பராக வந்து கோஆப்ரேட் பண்ணாங்க. கேக்கை பாதுகாக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. கேக் கட் பண்ணும்போது அதுக்கு மேலே இந்த கலர் பேப்பரெல்லாம் விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், கேக் கட் பண்ணும்போது கூட அனு வந்து அழலை. லேட்டாக வந்து போஸ்ட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து அணுவுக்கு விஷ் பண்ணாமல் இருந்துடாதீங்க. அணுவுக்கும் உங்களோட ப்ளஸ்ஸிங் இருக்கட்டும், எல்லாருமே விஷ் பண்ணிவிடுங்க. சுபாவும் அபியும் வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, அணுக்கும் அதே மாதிரி இருக்குது. சாரியில் ஸ்டிச் பண்ணது தான். ஸோ அணுவுக்கு மட்டும் பர்த்டே கேர்ளுன்றதுனால அவங்களுக்கு வந்து பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தாங்க. கேக் கட் பண்ணி 2 பேருக்கும் கொடுத்துட்டு அணுவுக்கும் கொடுத்தாச்சு. அணுவுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிச்சிருக்கு போல இருக்குது. ஊட்டி விட்டோன்னே அழகாக சாப்பிட்டாங்க அந்த கேக்குமே. அதுக்கப்புறமா நம்ம தனியாக ப்ளைன் கேக்குமே வந்து வாங்கியிருந்ததுனால அது ஒரு பீஸும் நம்ம இந்த கட் பண்ண இந்த கேக்குமே வச்சு எல்லாருக்குமே வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. ஃபஸ்ட்லேயே வந்து காமிச்சிருப்பேன், அந்த கேக்கை நம்ம ஃபஸ்ட்டே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா மேக்ஸிமம் வந்து ஒன் டேன்றது சொன்னதுனால எல்லாருமே வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. ஏன்னா காலையில் தான் வந்து டிசைட் பண்ணியிருந்தாங்க, சரி எல்லாரையும் கூப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸு எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம ஊரில் இருக்கிற சொந்தங்கள் அவ்வளோதான், இவங்க எல்லாருமே கூப்பிட்டு டக்குன்னு பண்ணியாச்சு. ஃபஸ்ட் பர்த்டேன்றதுனால சிம்பிளாக அப்படியே வீட்லேயே பண்ணியாச்சு. எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணணும்னு ஒரு ஆசை, அதையும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா கேக்கெல்லாம் கட் பண்ணி முடித்த உடனே எல்லாருமே வந்து மொழி கவர், ஒரு சிலர் வந்து ட்ரெஸ்ஸு தான் மேக்ஸிமம் எல்லாருமே ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. டாய்ஸு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் ட்ரெஸ்ஸு, மொழி கவர் எல்லாருமே நம்ம ஊர்க்காரங்க தான். அப்புறம் நம்ம ரிலேட்டிவ்ஸ், தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லோரும் வந்திருந்தாங்க. சரி, ஒவ்வொருத்தரையாக வந்து கொடுத்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அனுமே வந்து கோஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க, அழலை. ஆனால் வந்து மற்றவங்க கிட்டே போகும்போது அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் மட்டும்தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து யார்கிட்டயுமே போகலை, அவங்க அம்மா கிட்ட தான் அப்படியே இருந்தாங்க. அழாமல் அது வரைக்காலும் இருந்த வரைக்காலும் ரொம்ப ஹாப்பியாக அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
பர்த்டே வந்து நாங்கள் ஒரு 6 மணிக்கு மேலே பண்ணலாம், சிம்பிளாக பண்ணுறது இருந்தாலும் அப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். கடைசியாக வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பண்ணதுனாலையும் ஒரு 7 மணிக்கு அப்படி ஆயிடுச்சுங்க எல்லாருமே வர்றதுக்கு. அப்புறம் வீட்டில் வந்து சமையலெல்லாம் எல்லாருக்குமே வந்து பண்ணணும் இல்லையா, அது எல்லாமே பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் ஒரு 7 மணிக்கு மேலே தான் கேக் கட் பண்ணி வந்தவங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டாச்சு. சாப்பாடுமே வந்து நம்ம வீட்லேயே தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, சமையல்கார் கூப்பிட்டு தான் பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கி வந்து கிருத்திகைன்றதுனால வந்து நான்வெஜ் எதுவும் பண்ணலை, ஃபுல்லாக வந்து வெஜ்ஜு தான். சுபாவும் அபியும் வந்து சூப்பராக வந்து விளையாடிட்டு இருந்தாங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுட்டு. அன்றைக்கி நைட்டு என்ன டின்னர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா. பர்த்டே பார்ட்டிக்கு குலோப் ஜாம் செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கத்திரிக்காய் அந்த பஜ்ஜி இருக்கு இல்லையா, கத்திரிக்காய் பஜ்ஜி, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் 65, வெங்காய பச்சடி இது பண்ணியிருந்தாங்க. அப்புறம் காளான் பிரியாணி, வெஜ்ஜு தான் ஃபுல்லாக வந்து. ஏன்னா நான்வெஜ்ஜு கிருத்திகைன்றதுனால ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க, அதனால் வந்து வெஜ்ஜையே பண்ணியாச்சு. காளான் பிரியாணி தான் சூப்பராக வந்து ரெடி பண்ணி போயிருந்தாங்க. டேஸ்ட்டுமே வந்து நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் பேருக்கு வந்து வெளியுமே ஒரு சிலர் வந்து கீழே உட்கார முடியாது அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அதனால் வந்து போர்ட்டிக்காவில் வந்து நம்ம வந்து டேபிள் சேர் அரேஞ்ச் பண்ணி அங்கே போட்டாச்சு. ஹால்லேயும் கொஞ்சம் ஹாலில் வந்து கீழே பாய் போட்டு அப்படியே உட்காந்து எல்லாருக்குமே வந்து இலை போட்டு பரிமாறியாச்சு. அவ்வளோதான். உள்ளே வெளியே ரெண்டு இடத்துலையுமே வந்து சாப்பாடு போட்டு சீக்கிரம் பண்ணதுனால வந்தவங்க எல்லாருக்குமே நல்லா சாப்பாடு போட்டாச்சு. கடைசியாக வந்து நானுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. சுபாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டேன். ஏன்னா சீக்கிரமாக தூங்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சுபாவுக்கு ஊட்டி விட்டுட்டேன். ஆனால் என் பக்கத்தில் தான் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. காளான் பிரியாணி, 65, குலோப்ஜாம் எல்லாருமே சாப்பிட்டுட்டு பாருங்கள் எல்லாருமே போயிட்டாங்க. கடைசியாக தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனாலும் வந்து தம்பியெல்லாம் அப்போ சாப்பிடவே இல்லை. நானும் அம்மா உட்காந்துட்டோம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சு, 10 மணிக்கு மேலே ஆகிடுச்சு, பசி ஆகிடுச்சு. சுபா வந்து குலோப் ஜாமுக்காக கொஞ்சம் சாப்பிட்டுட்டு உக்காந்துருந்தாங்க. எல்லாமே வந்து முடிஞ்சிடுச்சு. சாப்பாடு வந்து பத்தலை அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லை, சரியாக போச்சு. கடைசியாக அப்படியே கொஞ்சம் நல்லா அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். எதுக்காகனா வீடியோ வந்து பொறுமையாக எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா எடுத்துக்கொடுன்னா இருக்கிறது தான் வரும், அழகாக இருந்தால் தான் நல்லா வரும் அப்படி இப்படின்னு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஜாலியாக போச்சு. நானுமே வந்து சுபா தூங்கிடுவாங்க எல்லாம் டயர்டில் அப்படின்னு பார்த்தோம்னா 11 மணி ஆகி கூட 12 ஆகி கூட தூங்கலைங்க. ஃபுல்லாக 3 பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா பர்த்டே கேர்ளுக்கு வந்த ட்ரெஸ்ஸை ஆளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. இளையாவுமே சூப்பராக அந்த ஃப்ராக்கெல்லாம் போட்டுட்டு பாட்டு போட்டுட்டு ஒரே டான்ஸ் தான். டான்ஸ்னால் ஃபுல்லாக ஒரே சும்மா ரவுண்டு தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அன்றைக்கி டே ஃபுல்லாக அவங்களுக்கு நைட்டெல்லாம் தூங்கலை, ஏதோ பகல் போல் விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த பர்த்டே பார்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் விஷஸ் எல்லாமே வந்து அனுக்கு விஷ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். இப்படி தான் அன்றைக்கி நைட்டு 12 மணி ஆகி கூட தூங்காமல் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.